Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Madurai மாநகரில் பல்வேறு பகுதிகளில் சாலைகள் விரிவாக்கம் மற்றும் மேம்பால பணிகள் நடைபெற்று வருகின்றன. அதன்படி madurai பாண்டிக்கோயில் 4 வழிச்சாலையிலிருந்து கோமதியாபுரம் அப்பல்லோ மருத்துவமனை சந்திப்பு, பால்பண்ணை உள்ளிட்ட பகுதிகளில் சாலை விரிவாக்கம் மற்றும் மேம்பால பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதேபோல் madurai மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்லும் சாலை விரிவாக்கம் செய்யப்படுகிறது. அண்ணா பேருந்து நிலையம் பகுதி முதல் கோரிப்பாளையம் வரையிலும், தல்லாக்குளம் முதல் கோரிப்பாளையம் வழியாக சிம்மக்கல் வரையும் மேம்பால பணிகள் மற்றும் சாலை விரிவாக்க பணிகள் நடைபெறுகின்றன. இந்த பணிகள் மெத்தனமாகவும் அலட்சியமாகவும் நடைபெறுவதுதான் பொதுமக்களை அவதிக்குள்ளாக்கியுள்ளது. கடந்த சில மாதங்களாக சாலை விரிவாக்கம் மற்றும் மேம்பால பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் அதற்காக தோண்டப்பட்ட பெரிய பள்ளங்கள் மற்றும் கட்டுமான பணிகள் நடைபெற்று வரும் பகுதிகளில் போதிய பாதுகாப்புகள் இல்லை. தேவையான தடுப்புகள் அமைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமல் சாலை விரிவாக்க பணி மற்றும் மேம்பால பணிகள் நடைபெற்று வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன.
இந்த பகுதியில் நடக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் மழை நீர் தேங்கி, அந்த தோண்டப்பட்ட பள்ளங்களெல்லாம் மழை நீர் தேங்கி பள்ளம் எது சாலை எது அப்படின்னு மக்களுக்கு தெரியாமல் தடுமாறி உள்ளே விழுகக்கூடிய ஒரு அவல நிலை. அதே நேரத்தில் இந்த சாலை பணிகள் எல்லாமே ஆமை வேகத்தில் நடைபெறுகிறது. ஒரு போர்க்கால அடிப்படையில் இதை நடத்தணும். அதே நேரத்தில் அந்த சாலையில் தோண்டப்படுகிற பள்ளங்கள் இருக்கிற பகுதியில் என்னன்னா பாதுகாக்கப்பட்ட ஒளிரும் விளக்குகள் அல்லது அந்த பகுதியில் ஒரு டேப் கட்டி விடலாம், ஒரு டிவைடரை வச்சு விடலாம், யார் மக்கள் பொதுமக்கள் யார் விழுந்து விடாமல். அதே நேரத்தில் மழை நேரத்தில் பார்த்தீங்கன்னா மின் வயர்கள்லாம் அந்து விழுகக்கூடிய ஒரு நிலையெல்லாம் இருக்குது.
ஆமை வேகத்தில் நடைபெற்று வரும் சாலை விரிவாக்க பணி மற்றும் மேம்பால பணிகளை விரைவாக மேற்கொள்ள கோரிக்கை வைத்துள்ள பொதுமக்கள் பள்ளங்கள் மற்றும் கட்டுமான பணிகள் நடைபெறும் பகுதிகளில் போதிய தடுப்புகள், எச்சரிக்கை பதாகைகள் அமைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
இன்னைக்கு madurai நகர் பகுதி எடுத்திங்கன்னா சென்னை அடுத்து திருச்சி இதெல்லாம் அடுத்து பார்த்தீங்கன்னா Maduraiயில் வளர்ச்சின்ற பேரில் அங்கங்கே ஆங்காங்கே வந்து இன்னைக்கு பள்ளம் தோன்றுறது, மேடு மெத்துறது, இதுதான் நடந்துக்கிட்டே இருக்குது. அதாவது எது பள்ளம் எது மேடுன்றது தெரியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ பாண்டி கோயில்கிட்ட எடுத்துங்க, கோரிப்பாளையம் எடுத்துங்க, அண்ணா பஸ் ஸ்டாண்ட்டை எடுத்துங்க, இதே மாதிரி பல பகுதியில் பார்த்தீங்கன்னா ரோடு எல்லாமே தோன்றாங்கன்னா திரும்ப அவங்க மூடுறது கிடையாது. அசால்ட்டு ஆமை வேகம்தான். அதிகாரி அந்த பக்கம் போவாங்க, ஆனால் பார்த்துக்கிட்டு தான் போவாங்க.
அசம்பாவிதம் ஏதும் ஏற்படுவதற்குள் அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாக இருக்கிறது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.